அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் ஆறாம் திருநாள், உத்தர நட்சத்திரம், Kanni ராசி, பிரதமை திதி, வளர்பிறை, கும்பராசி அல்லது கும்ப லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் வந்து நவராத்திரி ஆரம்பம். நவராத்திரிகள்னால் கொலு வைக்கணும், கன்னியா பெண்களை கூப்பிடணும், தான தர்மங்கள் செய்யணும், சாப்பாடு போடணும், முடிஞ்சால் அட்லீஸ்ட் சுண்டலாறு கொடுக்கணும். கொடுக்கும் பொழுது அந்த மகாலட்சுமி தேவி கன்னியா தேவிகள் வந்து சாந்தமடைந்து சந்தோஷப்பட்டு நம்ம வீட்டில் எல்லாம் நல்ல காரியங்கள் சுபகாரியங்களாக நடக்கிற மாதிரி ஆசீர்வதிக்கிற மாதிரி ஒரு ஐதீகம் அது கண்டிப்பாக நடக்கணும். அதில் தசமி அன்னைக்கு, தசமி விஜயதசமி அந்த நாள் பார்த்திங்கன்னா அபராஜிதா தேவி அப்படிங்கக்கூடிய தேவி ரூபத்தில் நம்ம மகாலட்சுமியை வழிபாடு செய்து பூஜை புனஸ்காரங்கள், சோட்டசோபசார பூஜைன்னு சொல்லுவோம், அதெல்லாம் பண்ணி நம்ம திருப்திப்படுத்தும் பொழுது எதுலேயுமே ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்குன்னா உண்மையாக சொன்னால் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்கிறது விருச்சிகம், Kadagam, இவங்களுக்கு தான் ஓரளவுக்கு பரவாயில்ல. மற்ற எல்லாருக்குமே ஆவரேஜாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டால் இந்த மாதிரி நாட்களில் நிறையா சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத டென்ஷன், மழை, வெள்ளம், பூகம்பம், சகல சமாச்சாரங்களும் நடக்கும். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உணவுல கவனமாக இருக்கணும், சாப்பாட்டில் கவனமாக இருக்கணும், அளவாக சாப்பிடணும். பிடிச்சிருந்ததுனால உடனே எடுத்து ஃபுல்லாக சாப்பிடக்கூடாதுங்கிறத புரிஞ்சுக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எதுலேயுமே பக்குவமாக பொறுமையாக நின்று ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுதர்சனர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதுகு தண்டுவடத்தில் வலி வேதனைகள், லைட்டாக ஜுரம், டென்ஷன், ப்ரெஷர் இதெல்லாம் இருக்கக்கூடிய நாள். பொறுமையாக இருந்தால் போகிறோம், வேறு எதுவுமே பெருசாக நெகட்டிவாக நடக்காது. என்ன வேணுமோ அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் மாற்றும். பசங்களோட அந்யோன்யத்தை இன்க்ரீஸ் பண்ணுங்கள், வாக்குவாதத்தை கம்மி பண்ணுங்கள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீட்டுக்கு போனால் நிம்மதி இருக்காது. சுகஸ்தானம் கெட்டதுனால பொதுவாகவே தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், அப்பாவுக்கு ஹெல்த் இஷ்யூ, வீட்டில் அம்மா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ, நரம்புகள் பாதிப்பு, சம்டைம்ஸ் ஏதாவது தலைவலி, அது ஏதாவது சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ்லாம் கொடுத்துட்டுருக்கோம். ஒரு சில பேர் வீட்டில் கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து நிவர்த்தி ஆகும். கூட வேலை செய்கிறவங்களே நமக்கு எதிராக இருப்பாங்க. இது எல்லாம் தான் இன்றைய நாள் நம்ம பார்த்துக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வாசுதேவன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய எண்ணங்கள், புரட்சிகரமான எண்ணங்கள், எதிர்வினையான எண்ணங்கள் இதெல்லாம் தோணும். நான் ஏன் அவங்களுக்கு அடங்கி போகணும், எந்த விஷயத்துக்காக அடங்கி போகணும், நம்ம விடக்கூடாது அப்படிங்கிற. யார் உங்கள் பாஸாக இருக்காங்களோ, யார் உங்கள் மாமனாராக இருக்காரோ அவருடைய ஹெல்த்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும், பார்த்துக்கணும். வம்பு வழக்குகளுக்குள்ளே போகாமல் இருக்கிறது நல்லது. முயற்சிகள் எது இருந்தாலும் கண்டிப்பாக கொஞ்சம் தடைப்பட்டு நடக்கும். வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனமாக போகக்கூடிய நாள். ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம், எடுத்த காரியங்கள் அசாத்தியமான வெற்றி, புது விஷயங்கள் எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கிறது, நல்ல வாய்ப்புகள் நம்மனை தேடி வருகிறது. எதுலேயுமே பயப்படாமல் அஞ்சாமல் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் சூப்பராக நடக்கக்கூடிய, ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். ஒரு விஷயம்னா ஒரு விஷயம் டார்கெட் பண்ணணும்னா அது நடக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா நடந்துடும், அவ்வளோதான். வேறு பெருசாக நெகட்டிவாக ஒன்றும் நடக்காது. எல்லாமே ந நல்லபடியாக அமோகமாக நடக்கக்கூடிய நாளாக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வாசுதேவன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டென்ஷன் இருக்கும். ஹெல்த் ரொம்ப பார்த்துக்கணும். தேவையில்லாத ப்ரெஷர், அன்னெசரி டென்ஷன், வீட்டில் பெரியவங்களுக்கும் உங்களுக்கும் வாக்குவாதங்கள், கணவன் மனைவிக்குள்ள சிக்கல்கள், இதெல்லாம் கொடுத்துட்டுருக்கும். பணத்தை எங்கேயும் கொடுத்து மாட்டிடப்படாது. இந்த நாளை பொறுத்தவரை இதுதான் நம்ம பார்த்துக்க வேண்டிய ஒன்று. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் கொடுக்கும். எதிரிகள் துவம்சமாவார்கள். பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவீர்கள். ஹெல்த்தில் கால், கணுங்கால், வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், மறைமுகமான பகுதிகளில் ஒரு சில பிரச்சனை வந்துட்டு போகும். பெருசாக ஒன்றும் பாதிக்காது, தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான் நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபாரமான திருப்தி, எல்லா விஷயத்தையுமே பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கறது. பொறுமையாக ஒரு காரியத்தை நம்ம நல்லபடியாக முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய கனமான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்தில் அபார முன்னேற்றம், எடுத்த காரியங்களில் பெரிய சக்சஸ், எல்லா முயற்சிகளும் பெரிய அளவுக்கு ஏற்றங்கள் கொடுக்கிறது. ஒரு விஷயத்தை டார்கெட் பண்ணால் அது கண்டிப்பாக நடந்தே தீருங்கிற அளவுக்கு வெற்றி வாய்ப்புகள். தசை மாறுங்கிற மாதிரி உங்களோட வாழ்க்கை மாறும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வேலையில் கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும், பட் செட்டில் ஆகிடும். அந்த அளவுக்குலாம் ஒன்றும் சிக்கல் கொடுக்காது, தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேண்டா வெறுப்பாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். எதுலேயுமே கொஞ்சம் சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. கோபம் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. முயற்சி எது எடுத்தாலும் கண்டிப்பாக ஜெயிக்கணுங்கிற உறுதியோடு இருந்தால் போதும், எல்லாமே நம்ம ஜெயிச்சிடலாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அசாத்தியமான வலிமை, எடுத்த காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு ஏற்றங்கள் கொடுக்கறது, பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள் கொடுக்கறதுங்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக நடக்குது. ஸோ இன்றைய நாள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு நம்பலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விஜயலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான நிறம் மஞ்சள் நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த் பார்த்துக்கணும். வயிறு, கால் சம்பந்தப்பட்ட பகுதி. கடன் வாங்கினா வட்டிக்கு டபுள் வட்டிக்கு வாங்க வேண்டியதாக இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கக்கூடாது. ஹெல்த் பார்த்துக்கணும், சண்டை போடக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக இருந்து செயல்பட்டீங்கன்னா போதும், எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்க போகுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருந்ததுன்னா போதும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். சங்கடங்கள் எது இருந்தாலும் சரி, இன்றைய நாள் நிவர்த்தி ஆகக்கூடிய நாளாக இருந்தாலும் இன்றைய நாள் கணவன் மனைவிக்குள்ளே கண்டிப்பாக விட்டு கொடுத்து போகணும். அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி பெரிய பாதிப்பு நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். ஸோ எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேச்சனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோணகுண் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.